வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் லட்சக்கணக்கான ஏக்கர் காணி விடுவிப்பு, அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. அரச அனுசரணையுடன் நாட்டிற்குள் போதைப்பொருள் சாடும் விமல் வீரவன்ச. மத்திய புலனாய்வு பணியகத்தினால் மேலும் ஒரு அரசியல்வாதி கைது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சிக்கிய அரசாங்க தரப்பு. யாழ் நாவலியில் வெடிபொருட்கள் கண்டுபிடிப்பு. அமைச்சர் ஜெயக்கொடிக்கு எதிராக வழக்கு பதிவு, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் விளக்கம். வடக்கு கிழக்கில் இன்று முதல் பதினைந்தாம் திகதி வரை இடியுடன் மழை, விவசாயிகளுக்கு வெளியான அறிவிப்பு. சட்டவிரோதமாக மண்ணகழ்வு இடம்பெறும் இடங்களுக்கு அதிரடியாக களமிறங்கிய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன்.
தொடர்வன விரிவான செய்திகள். வன்னி மாவட்டத்திலே ஒரு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி எழுபத்தைந்து ஏக்கர் நிலங்களை மக்களுக்காக விடுவிக்க இருக்கின்றோம் என்று சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்களுடைய அரசாங்கம் கடந்த ஜூலை மாதம் வன பாதுகாப்பு இடங்களாக கிட்டத்தட்ட முப்பது இடங்கள் அடையாளம் கண்டு அதனை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருந்தது. இந்த நிலையில் கடந்த கால அரசாங்கங்கள் ஜி பி எஸ் தொழில்நுட்பம் மூலமாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே அளவீடுகளை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறு அளவீடு மேற்கொள்ளும் போது மீள்குடியேறிய மக்களின் வாழ்விடங்கள், விவசாய நிலங்கள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள், அரச நிலங்கள் என்பனவும் வனப்பிரதேசங்களுக்கு உள்வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இங்கே பாரிய ஒரு காணி பிரச்சினை காணப்பட்டது. இதன் காரணமாக குறித்த திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தாமல் இருந்தது. நாம் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையில் அதற்கான உரிய தீர்மானங்களை மேற்கொண்டு வன்னி நிலப்பரப்பிலேயே ஒரு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஐந்து ஏக்கர் நிலங்களை மக்களுக்கு விடுவிக்க இருக்கின்றோம். வவுனியா மாவட்டத்துக்கு இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று நான்கு புள்ளி நாற்பது ஏக்கர் நிலமும், மன்னார் மாவட்டத்துக்கு பதினேழாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ரெண்டு தசம் எட்டு ஏக்கர் நிலமும், முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு நாற்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ரெண்டு தசம் ஆறு ஏக்கர் நிலங்களையும் விடுவிக்கப்பட இருக்கின்றது. இவ்வாறு நிலங்கள் விடுவிக்கப்பட்டாலும் பிரச்சினைகள் மேலும் இருக்கின்றது என்பதை நாங்கள் தற்கால மேற்பார்வைகளின் மூலம் இனங்காண்கின்றோம். அதனையும் தீர்க்கும் முகமாக அமைச்சரவை மட்டத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு அமைச்சரவை தீர்மானத்தை எடுத்திருந்தோம். இந்த அமைச்சரவை தீர்மானத்தின்படி வனவள திணைக்களத்தின் எல்லைப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த காணிகளை விடுவிப்பதற்கான அனைத்து திணைக்களங்களுக்கும் உள்ளடங்கலான ஒரு விசேடமான குழுவினை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை நிச்சயமாக மக்களுக்காக விடுவிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை விரைவுபடுத்தப்படும் என்றார்.
நாட்டுக்கு அரச அனுசரணையுடன் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றன, அரச அனுசரணையுடன் அவை கைப்பற்றப்படுகின்றன என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புவக் தண்டா எனும் சனா என்பவரே தெற்கு படகில் பெருந்தொகையான போதைப் பொருட்களை கொண்டு வந்தார் என விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தெரிவிக்கையில், தெற்கு மாகாணத்தில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. இந்த அரசாங்கத்தில் தான் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் எவ்விதமான பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டன. போதைப்பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் இலங்கைக்கு வருவதாக சர்வதேச புலனாய்வு பிரிவு அறிந்தபோது எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. பொறுப்பற்ற வகையில் செயற்பட்டுவிட்டு இன்று பிறர் மீது குற்றம் சாட்டுகின்றார்கள். அரச அனுசரணையில் தான் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. அரச அனுசரணையுடன் தான் போதைப் பொருட்கள் தற்பொழுது கைப்பற்றப்பட்டன. கைப்பற்றப்படும் போதைப் பொருள் தொகைக்கும் தமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று அரசாங்கத்தால் குறிப்பிட முடியாது. மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புவக்தண்டா எனும் சனா எனும் போதைப்பொருள் வியாபாரி அண்மையில் கைது செய்யப்பட்டார். அவரை விடுவிப்பதற்கு அரசியல் தரப்பு இருந்து கடும் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டது. இந்த சனாதான் படகு ஊடாக அம்பாந்தோட்டை பகுதிக்கு போதைப் பொருட்களை கொண்டு வந்துள்ளார். ஆகவே பிறரை குற்றம் சாட்டும் முன் தமது தரப்பில் குற்றச்சாட்டுகளை அரசாங்கம் ஆராய வேண்டுமென்றார்.
களுத்துறை பிரதேச சபைக்கான வேட்பாளர் ஒருவர் ஜீப் வண்டியொன்றை மோசடியாக பதிவு செய்தமை தொடர்பில் மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு பணியகத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வத்தளையைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடைய ருசிரு ஸ்ரீமால் பெர்னாண்டோ என்ற வேட்பாளரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் உத்தியோகபூர்வ தரவுகளை திரிவுபடுத்தியமை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் இவர் போலீசார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். போலீசாரின் தகவலின்படி சந்தேக நபர் வாகன பதிவு பதிவேடுகளை மாற்றியமைத்து குறித்த ஜீப் வண்டியை தவறாக பதிவு செய்துள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த மோசடி தொடர்பில் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அரசாங்கமே இப்போது சிக்கிக் கொண்டதாக தென் மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் லக்ஷ்மண் யாப்ப அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அம்பாந்தோட்டையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருளின் பின்னணியில் அம்பாந்தோட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் மருமகன் இருப்பதாக அவர் இதன்போது கூறியுள்ளார். போதைப்பொருள் குற்றச்சாட்டில் மற்றவர்களை சிக்க வைக்க முயன்ற அரசாங்கம் இப்போது தானே சிக்கிக் கொண்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நவாலி வடக்கு நாச்சிமார் கோவில் வீதியில் உள்ள காணி ஒன்றிலிருந்து வெடிபொருட்கள் நேற்று இரவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
காணியொன்றை பண்படுத்தலின் போது மேற்படி வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த தகவல் மானிப்பாய் போலீசாருக்கு வழங்கப்பட்டதை அடுத்து மானிப்பாய் போலீசார் விசேட அதிரடி படையினர் குறித்து காணியை பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர். இன்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் அனுமதியுடன் குறித்த வெடிபொருட்கள் விசேட அதிரடி படையினரால் அகற்றப்பட உள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆணைக்குழு தீர்மானம் எடுத்தால் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் இயக்குனர் ஜெனரல் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்வதா இல்லையா என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் மூன்று பேர் கொண்ட ஆணைக்குழுவுக்கு தான் உள்ளது, இயக்குனர் ஜெனரலுக்கு அல்ல. இருப்பினும் ஒரு முடிவு எடுக்கப்பட்டவுடன் ஆணைக்குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வது இயக்குனர் ஜெனரலாக எனது பொறுப்பு. அமைச்சர் ஜெயக்கொடி மீதான விசாரணை இறுதி மற்றும் ரகசிய கட்டத்தில் இருக்கின்றது. அது குறித்த தகவல்கள் ஊடகங்களுக்கு கசிந்துள்ளது. இது விசாரணை செயற்பாடுகளுக்கு தடையாக இருக்கும். பிரச்சினை எழுவது செய்தி வெளியிடுவதில் உள்ளது. குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என்று கூறப்பட்டது. இந்த தகவல் எப்படி வெளிவந்தது என்றே நான் கேட்கின்றேன். ஆணைக்குழு இன்னும் இந்த விடயத்தை விசாரணை செய்து வருகின்றது. வழக்கு பதிவு செய்வதா இல்லையா என்பது ஆணைக்குழுவின் முடிவு. ஆனால் இறுதி முடிவு எடுப்பதற்கு முன்பு ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. ஆணைக்குழு விசாரணையை தொடர முடிவு செய்தால் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக நான் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வேன் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் இன்று முதல் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை இடையிடையே மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, வெப்பச்சலன செயற்பாட்டினால் உருவாகும் இம்மழை இடிமின்னலுடன் இணைந்த மழையாக இருக்கும். இக்கால பகுதியில் பரவலாக அனைத்து பிரதேசங்களும் மழையை பெறும். ஆனால் ஒரே நாளில் அனைத்து பிரதேசங்களும் மழையை பெறாது என்பது குறிப்பிடத்தக்கது. சில இடங்களில் இம்மழை கனமழையாக கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு காலப்போக நெற்பயிர்ச்செய்கையில் புழுதி விதைப்பை மேற்கொண்டவர்களுக்கு மேற்கொள்ள இருப்பவர்களுக்கும் இம்மழை பயனுள்ளதாக அமையும். ஏற்கனவே குறிப்பிட்டவாறு இவ்வருட வடகிழ் பருவக்காற்று மழை அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அளவில் ஆரம்பமாகும். இவ்வாண்டின் வடகிழ் பருவக்காற்றின் உடைவு தாளமுக்கத்தோடு ஆரம்பமாகும். இதனால் அக்டோபர் மாதம் இறுதி வாரத்தில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் நடுப்பகுதியில் இருந்து டிசம்பர் மாதத்தின் நடுப்பகுதி வரை ஐந்து தாளமுக நிகழ்வுகள் வங்காள விரிகுடாவில் தோன்ற வாய்ப்புள்ளது. இதில் இரண்டு தாளமுகங்கள் புயலாகவும் மாற்றமடையும் வாய்ப்புள்ளது. இதனால் நவம்பர் மாதத்தின் இருபதாம் தேதி முதல் டிசம்பர் மாதத்தின் பதினைந்தாம் தேதி வரை செறிவான மழைவீழ்ச்சி கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகவே இவ்வாண்டில் காலப்போக நெற்பயிர்ச்செய்கைக்கு சேற்று விதைப்பை மேற்கொள்ளும் விவசாயிகள் அதற்கேற்ற வகையில் திட்டமிட்டு மேற்கொள்வது செறிவான கனமழை மூலம் நெற்பயிர்கள் பாதிப்படைவதை தவிர்க்கும். விவசாயிகள் இது தொடர்பாக நெற்செய்கையோடு தொடர்புடைய அதிகாரிகளின் ஆலோசனைகளை பெற்று செயற்படுவது சிறந்தது என தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்ய சாதகமான வளிமண்டல நிலைமைகள் உருவாகி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ் வடமராட்சி கிழக்கு பிரதேச பகுதியில் தற்பொழுது சட்டவிரோதமாக மண் விநியோகம் அதிகளவு இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக பல முறைப்பாடுகள் மருதங்கேணி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றும் அது தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்காத நிலையில் அபிவிருத்தி குழு தலைவரான இளங்குமரன் ஊடகவியலாளரான லிண்டன் என்பவரின் வேண்டுகோளுக்கு இணங்க உடனடியாக சட்டவிரோதமாக மண் விநியோகம் செய்யப்படும் இடத்திற்கு சென்றார்.
வீடமைப்பு அதிகார சபையினரால் வழங்கப்பட்ட வீடுகள் கையளிப்பு நிகழ்வுக்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினரும் வடமராட்சி கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான இளங்குமரன் ஊடகவியலாளரான லிண்டன் என்பவரின் வேண்டுகோளுக்கு இணங்க உடனடியாக சட்டவிரோதமாக மண் விநியோகம் செய்யப்படும் இடத்துக்கு சென்றிருந்தார். அங்கு சென்று மண் அகழ்வு செய்யும் பிரதேசங்களை பார்வையிட்டு இச்சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வரும் நபர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டி சென்றுள்ளார். குறித்த பிரதேசத்தின் அருகாமையில் போலீஸ் நிலையம் இருப்பதனால் இவ் சட்டவிரோதமான செயற்பாடுகளில் போலீசாருக்கு நிச்சயமாக தொடர்பு இருக்கும் என கூறி அவர்கள் சம்பந்தமாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியதுடன் இவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த பொதுமக்களும் தமக்கு உதவி செய்ய வேண்டும் என கூறியுள்ளதுடன் இவ்வாதிரடி நடவடிக்கைகளுக்கு தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி அமைப்பாளரும் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை பத்து வட்டார உறுப்பினரும் வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் லட்சக்கணக்கான ஏக்கர் காணி விடுவிப்பு, அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. அரச அனுசரணையுடன் நாட்டிற்குள் போதைப்பொருள் சாடும் விமல் வீரவன்ச. மத்திய புலனாய்வு பணியகத்தினால் மேலும் ஒரு அரசியல்வாதி கைது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சிக்கிய அரசாங்க தரப்பு. யாழ் நாவலியில் வெடிபொருட்கள் கண்டுபிடிப்பு. அமைச்சர் ஜெயக்கொடிக்கு எதிராக வழக்கு பதிவு, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் விளக்கம். வடக்கு கிழக்கில் இன்று முதல் பதினைந்தாம் திகதி வரை இடியுடன் மழை, விவசாயிகளுக்கு வெளியான அறிவிப்பு. சட்டவிரோதமாக மண் அகழ்வு இடம்பெறும் இடங்களுக்கு அதிரடியாக களமிறங்கிய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.